நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் நேரம் நிகழ்ச்சி. ஸோ இந்த நிகழ்ச்சியில் உங்கள் ஜாதக ரீதியான சந்தேகங்கள், விடைகள் இதை கேட்கணும்னா நீங்கள் தாராளமாக இந்த நிகழ்ச்சிக்கு கால் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கும் பொழுது உங்களோட பிறந்த தேதி, ராசி, நட்சத்திரம், நேரம் இது எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்குற கேள்விக்கு விடை கொடுக்கும். ஸோ இன்னைக்கு உங்களுக்கு விடை சொல்கிறதுக்காக நம்ம நிகழ்ச்சியில் வந்திருக்காங்க ஜோதிட கலாரத்னா மகேஷ் ஐயர் சார் அவர்கள். வணக்கம் சார்.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. வேந்தர் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கம்.
மாலை வணக்கம் சார். இன்னைக்கு வந்து நேயர்கள் வந்து ரெடியாக காத்துக்கிட்டு இருக்காங்க ஆரம்பமே. ஸோ அதனால டைரெக்டாக நம்ம நேரம் வெயிட் பண்ணாமல் காலுக்கு போயிடலாம். வணக்கம், இது உங்கள் நேரம்.
ஹலோ, வணக்கம் மேடம். என்னோட பேர் ஸ்வேதா. ஆ என்னோட ஆ எனக்காக தான் மேடம் கேட்கணும்.
ஸ்வேதாமா, யாருக்காக கேட்கணும்? கண்டிப்பா உங்களோட பிறந்த தேதி சொல்லுங்க.
என்னோட பிறந்த தேதி வந்து ஒன்று ஆறு நைன்டி ஃபோர்.
ம் ம் நைன்டி ஃபோர். நேரம் தெரியுங்களா?
ஆமாங்க. ஆ லெவன் டுவெண்ட்டி டூ ஏஎம், காலை லெவன் டுவெண்ட்டி டூ.
ஓகே, உங்களோட ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
கும்பராசி, சதய நட்சத்திரம்.
என்ன விஷயமா கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆ, அதாவது குழந்தை பேர் எப்போ வாய்க்கணும்? எனக்கு திருமணமாகி நாலரை வருஷம் ஆயிடுச்சு.
சரி,
வணக்கம் ஐயா, உங்களோட ப்ரோக்ராமோட பெரிய ஃபேன் நாங்க.
வணக்கம் ஸ்வேதா.
ஆ சார், அதாவது எங்களுக்கு திருமணமாகி நாலரை வருஷம் ஆயிடுச்சு.
சரி.
இப்போதான் கன்சீவ் ஆனேன் நான். அப்புறம் டூ டு த்ரீ மந்த்ஸ்ல மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சு.
சரிம்மா.
இப்போ கர்ப்பப்பையில அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ மிஸ்கேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்கு, மிஸ்கேரேஜ் ஆனதுனால பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
சரிம்மா. சரிம்மா.
இது எந்த விதமான ஆப்ரேஷன் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லாம இதுவே தன்னால சரியாயிடுங்களா? எப்போ எனக்கு வந்து குழந்தை பேரு பாக்கியம் கிடைக்கும்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க ஐயா.
சரிம்மா. ஸ்வேதா, உங்களுக்கு நிறையா சுவாமி நம்பிக்கை இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா, ரொம்ப நம்பிக்கை இருக்கு சார்.
ரொம்ப
விரதம் எல்லாம் இருந்துதான் அந்த குழந்தை வந்தது. இருந்தாலும் என்னவோ எங்களுக்கு அது துரதிர்ஷ்டம், என்னத்த சொல்றது.
சரி ஸ்வேதா, ஏதாவது உங் அப்பா என்ன பண்ணுறாருமா?
அப்பா பேங்க்ல வேலை செய்யறாருங்க.
குட்மா. அப்பாட்ட நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா காசிகையா போயிட்டு வர சொல்லுங்கள். காசிகையில் வந்து பித்ருதோஷ நிவர்த்தி அப்படிங்கிறது பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. முடியலைன்னா ராமேஸ்வரத்தில் போய் திலஹோமம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மூணு. அடுத்தது ரெண்டு ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சோட்டானிக்கரை போயிட்டு வருது. ஒரு வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் போய் சோட்டானிக்கரை போய் பகவதி அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு வருது. உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வருது, பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்துட்டுனா சந்தான கோபாலகிருஷ்ண பூஜைன்னு சொல்லுவாங்க. வீட்டு பக்கத்தில் அர்ச்சகர்கிட்ட சொல்லி சந்தான கோபாலகிருஷ்ண பூஜையும் பண்ணிக்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த தடவை இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடக்காமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பித்ருதோஷம் இருக்குது, மூணில் ராகு இருக்குது, அஷ்டமாதிபதினு சொல்லுவாங்க. அதான் எட்டாம் இடத்துக்கு உண்டான அதிபதி வந்து இந்த ராகு கூட சம்மந்தப்பட்டிருக்கங்காட்டி இந்த விதமான சம்பவம் இந்த சனி தசையில் ஏற்படுறது. வேறு ஒன்றுமே கிடையாதுமா, நீங்கள் கவலையே பட வேண்டாம். நான் சொன்ன பிராயஸ்தம் பண்ணலாம் பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு தெரியுமா.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர்கிட்ட பேசுவோம். வணக்கம், இது உங்கள் நேரம்.
நாங்கள் திருச்சியிலேருந்து பேசுகிறோங்க.
ஓகேம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
எங்கள் என் பேர் சந்திராங்க. நான் என் பொண்ணுக்காக கேட்கணும்.
கண்டிப்பாம்மா. உங்களோட பொண்ணு பேர் சொல்லுங்கம்மா.
பொண்ணு பேர் அபிநயாங்க.
அவங்களோட பிறந்த தேதி தெரியுங்களா?
இருபத்தி ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு.
இருபத்தி ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு.
கார் கார்த்திகை நட்சத்திரம், ரிஷபராசி, துலா லக்கணம்.
ம். என்ன நேரம் பிறந்தாங்க தெரியுமா?
வியாழக்கிழமை காலை ஏழு இருபத்தஞ்சுங்க.
ஓகேம்மா. என்ன விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல திருமணம் பண்ணி கொடுத்து ஒரு பிரச்சனைனால ஒரு பத்து நாளே அழைச்சிட்டு வந்துட்டோம்.
சரி.
இப்போ மறுமணம் அதுக்கு பண்ணணும்.
ம்.
அது எப்படி பண்ணுறது, எப்போ எப்படி நடக்கும்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். எனக்கு அது ரொம்ப கவலையாக இருக்குது.
கண்டிப்பாம்மா.
வணக்கம் சந்திராமா.
சொல்லுங்கள்.
இருபத்தேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பிறந்திருக்காங்க இல்லையா?
ஆமாங்க.
ஃபஸ்ட்டு இவங்களுக்கு திருமணம் பண்ணி, திருமணம் வந்து ஏதேனும் சொந்த பந்தத்தில் ஏதாவது பண்ணீங்களான்னு இதுக்கு முன்னாடி அவ
இல்லைங்க இல்லைங்க, பேரசியில் தாங்க, ஜாதகம் தான்.
பார்த்து பண்ணீங்க இல்லையா?
ஆமாங்க.
சரி, இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி எங்கேயாவது ஜாதகம் கேட்டிருக்கீங்களா போய்?
இல்லை, நீங்கள் விவரம் சொல்லுங்கள் சார்.
இவங்களுக்கு பித்ருதோஷங்கிற தோஷம் இருக்குது. அதே மாதிரி பார்த்துட்டேன்னா பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லுவாங்க. அதாவது என்னடா இப்படி இதுக்கு முன்னாடி சொன்னவங்களுக்கும் அதே சொல்கிறாங்க, இவங்களுக்கும் அதே சொல்கிறாங்கன்னா, பொதுவாக இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த விதமான தடைகள் யதார்த்தமாக வரும்.
ஆ.
உதாரணமாக பார்த்துட்டேன்னா, முந்தானத்து ஒரு பெரிய ஒரு ஒரு ஒர்க் ஷாப் நடத்தியிருந்தேன், அதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருந்தேன். அந்த நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்திருந்தாங்க. அத்தனை பேருக்கும் இதை தெரிஞ்சது. அதாவது வைகாசி மாதம். அதே மாதிரி பார்த்துட்டேன்னா அந்த வைகாசி மாதம் சூரியன் வந்து பலம் இல்லாமல் இருந்துன்னு இருக்கிறதையும் நான் சொன்னேன். அந்த வைகாசி மாதம் சூரியன் வந்து பலம் இல்லை, அந்த டயத்தில் வைகாசி மாதம் பிறந்தவங்களுக்கு இந்த விதமான உபாதைகள் நிறைய இருந்துன்னு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதம் பிறந்தவங்களுக்கு இதே விதமான உபாதைகள் யதார்த்தமாக இருக்கும். அவங்க என்னென்னா இந்த நிகழ்ச்சி நிறையா பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. லைஃப்பில் நிறைய அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. சில தடைகள் நிறையா வரும். அடுத்து திருமண லைஃப்பில் வந்து ஃபஸ்ட்டு திருமணம் ஆகிறதுக்கு தடையில்லாத, திருமணம் ஆன ஆனதுக்கப்புறம் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் யதார்த்தமாக இருந்துட்டு இருக்கும். பித்ருதோஷம் அப்படிங்கிற தோஷம் யதார்த்தமாக வரங்காட்டி ஃபஸ்ட்டு ராமேஸ்வரம் அல்லது காசிகையா போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் திருச்செந்தூர் போயிட்டு திருச்செந்தூரில் பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. பிராமணாட்ட கேட்டிங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணி கொடுப்பாங்க. இது ரெண்டையும் பண்ணிட்டேனாலே பாதி பிரச்சனைகள் தீர்ந்துரும். நீங்கள் நினச்ச காரியங்கள் கூடிய சீக்கிரம் நடைபெறத்துக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குமா.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது உங்கள் நேரம்.
வணக்கம் மேடம், என்னோட பேர் கவிதா மேடம்.
கவிதாம்மா, யாருக்காக கேட்கணும்?
என்னோட ஹஸ்பண்ட்காக கேட்கணும்.
நிச்சயமா. அவங்களோட பிறந்த தேதி நேரம் சொல்லுங்கம்மா.
பத்தொம்போது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு
ம். நேரம் சொல்லுங்கம்மா.
நாலு இருபத்தாறு madam, evening.
Evening. Okay.
ம்
ராசி நட்சத்திரம் தெரியுங்களா?
விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம் மேடம்.
என்ன விஷயமா கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
அவன் எப் எப்படி இருக்கும் என்னன்னு கேட்கலான்னு, ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் என்னன்னு கேட்க.
ஃபியூச்சர். சரி,
வணக்கம் கவிதாமா.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
உங்களுக்கு இவங்க உங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்திருக்காங்க இல்லையா?
ஆமாம் சார்.
பத்தொம்பது பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்திருக்கீங்க. சாயந்தரம் வந்து நாலு இருபத்தி ஆறு.
ஆமாம் சார்.
இவங்களுடைய ஃப்யூச்சரை பற்றி கேட்டிருக்கீங்க. இவங்க ஃப்யூச்சர் ரொம்ப பிரைட்டாக இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராகு கேதுக்கு மட்டும் காளஹஸ்தி ஒரு தடவை போயிட்டு வரது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் ஒரு தொண்ணூறு நாளைக்கு ராகு கேதுவுக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும்.
ஆ
இரண்டாயிரத்தி மூணுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் சுக்கரதசை நடக்கிறது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவா.
சரிங்க சார்.
அதாவது இப்போ சம்பாதிக்கிற பூரா நிறைய செலவாகும், ஆனால் செலவுகளுக்கு வேண்டிய சம்பாத்தியம் தாராளமாக வரும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிறது பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது மாதிரி பவள மோதிரம் போடுறது, பவள மாலை பவள மோதிரம் போட்டுக்கிறது பெரிய மாற்றத்தையும் புதியதொரு தொழில் ரீதியான முன்னேற்றங்களும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு விசேஷ பலன்கள் இருக்குது. இந்த சமயம் விசேஷமான சமயம். ஏன்னா சுக்கரதசை யாருக்கும் கிடைக்காது, உங்களுக்கு இருக்குது, அதை பயன்படுத்திக்கணும்.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது உங்கள் நேரம்.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கலாங்க மேடம்.
கலா. கலா, ஓகே, சரி, ஓகே, கண்டிப்பா.
கலா கலா கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க. பையனுக்காக கேட்கணும்.
பையனோட பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
பிறந்த தேதி இருபத்தி ஒம்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுங்க மேடம்.
ம், நேரம்?
ஒம்பது இருபத்தஞ்சி ஏஎம்.
காலையில பிறந்திருக்காங்க, அப்படிதானே?
ஆமாங்க ஆமாங்க மேடம்.
ஓகே. ராசி நட்சத்திரம் தெரியுங்களா?
ராசி கடகராசி மேடம், ஆயில்யம் நட்சத்திரம்.
ம், என்ன விஷயமா கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
மேரேஜ் ஆகிறதாங்க மேடம்.
ம், சரி.
மேரேஜ் அப்புறம் பதினஞ்சு வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். தொழில் எல்லாமே ஒரே வேலைக்கு போயிட்டு இருக்கான்.
ம்,
ஃப்யூச்சரும் தெரிஞ்சுக்கணும், மேரேஜாக இருக்கும்.
கலாமா வணக்கம்மா.
ஆ வணக்கங்க சார்.
இவங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இப்போ குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கங்காட்டி யதார்த்தமாக குரு வந்து பலம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு மனுஷனுக்கு உடம்பெல்லாம் திடகாத்திரமாக இருக்குது, ரெண்டு கண்ணு மட்டும் இல்லைன்னா என்ன ஆகும்?
சரிங்க.
அந்த தடுமாற்றங்கள் ஜாஸ்தியாக வருது இல்லையா?
அதான் ஒன்றும் தெரியும்.
அதே மாதிரி குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு ஒரு ஜாதகத்தில் குருங்கிறது ரொம்ப முக்கியம்.
சரிங்க, ஆமாங்க ஆமாங்க.
மற்றபடி ஜாதகம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இவங்களுக்கு குருவுக்கு மட்டும் பிராயஸ்தம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிக்கோங்க, ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோயில் போயிட்டு வர்றது, பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணிக்கிறது ரெண்டு. மூணாவது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் வீட்டு பக்கத்தில் அம்பாள் கோயில் இருக்குது. அந்த அம்பாளுக்கு இவருக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜை பண்ணிக்கோங்க, நல்லா மாற்றத்தை கொடுக்கும். வேலை வாய்ப்பு ஸ்திரமாக அமையறதுக்கு செவ்வாய்க்கிழமை நாள் முருகப்பெருமானுக்கு ஆறு தீபம் ஏற்றி ஆறு பிரதட்சணம் பண்ணிக்கிறது விசேஷ பலன். வீட்டில் ஓம் ராஜ யோகியை நமக, ஓம் ராஜயோகியை நமக இந்த மந்திரத்தை எவ்வளவுக்கு எவ்வளோ ஜபம் பண்ணுறலோ சீக்கிரமாக உத்தியோகம் கிடைக்கும். நேற்று முந்தா நேற்று சொல்லும்போது ஒருத்தர் சொன்னார், சாமி நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், வேலையே கிடையாது, ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு இருந்தேன், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த ராஜயோகியை நமகங்கிற மந்திரம் நீங்கள் சேனலில் சொல்லி நான் கேட்டேன், அது இன்னொருத்தருக்கு சொன்னேன், நான் கேட்டேன், நான் தொடர்ந்து பண்ண ஆரம்பித்தேன், எனக்கு வேலையே இல்லை, ஆனால் பார்ட் டைம் ஜாப் கிடச்சிது, இப்போ என்னால் சர்வைவ் பண்ண முடியுது, இனிமேல் எனக்கு ஒரு பெரிய உறுதி இருக்குது, நீங்கள் அடுத்த மந்திரம் சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா முன்னேறிடுவேன்னு சொன்னார். ஃபுல் டைம் ஜாபாக கிடைக்குமான்னு கேட்டார். அந்த மாதிரி நிச்சயமாக உங்களுக்கும் அதாவது உங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் வெற்றி ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குமா, கவலைப்பட வேண்டியதில்லை.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது உங்கள் நேரம்.
வணக்கம்மா.
வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஆ என் என் பேர் ஷாமலா தேவி.
சரிங்கம்மா, யாருக்காக கேட்கணும்?
என்னோட மகனுக்காக நான் கேட்குறோம்.
கண்டிப்பா. அவங்களோட பிறந்த தேதி நேரம் தெரிஞ்சுக்கலாமா?
ஆ அவங்களோட பிறந்த தேதி இது twentieth January nineteen ninety two.
ம், இருபது, கரெக்டுங்களா?
ஆமாம்மா, இருபது ஒன்று நைன்டீன் நைன்டி டூ.
ம் ம் சரி, நேரம் சொல்லுங்கம்மா.
நேரம் வந்து காலையில் ஆறு மணிக்கு, திங்கக்கிழமை பிறந்தாம்மா.
ஆ, ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
அவனுடைய கடகராசி, பூச நட்சத்திரம்.
ம் சரி, என்ன விஷயமா கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
அவனுக்கு வந்து எஜுகேஷன் நல்லா இருக்கு, ஃபுட் டெக்னாலஜிஸ்டாக இருக்கான்.
ம் சரி.
இப்போதைக்கு ஒரு நல்ல ப்ரைவேட் கம்பெனியில் நல்ல வேலையும் இருக்கு.
ம்
அது கவர்மெண்ட் ஜாப் ஏதாவது கிடைக்குமா?
ம்
அப்புறம் திருமணத்துக்கு எப்போ நடக்கும், அந்த விஷயமா கேட்கலாம் அப்படின்னு.
ம் கண்டிப்பாக சார்.
வணக்கம் ஷியாமலாமா.
ஓகே, வணக்கம் சார்.
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் கர்க்கட ராசியில் பிறந்திருக்காங்க இல்லையா?
ஆமாம் சார்.
இவங்களோடது இப்போ நடக்கக்கூடிய தசை புதன் தசை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் புதன் தசை. அதில் இப்போ நடக்கக்கூடிய புத்தி இரண்டாயிரத்தி ப பத்தொம்போது ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் குரு புத்தி உங்களுக்கு நடக்கிறது. இந்த ஜாதக பிரகாரம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கேட்ட ரெண்டு கேள்வி.
சரிங்க சார்.
முதல் கேள்வி என்னென்னா, இவங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கா? நிச்சயம் வாய்ப்புகள் நிறையா இருக்குமா. ஆனால் சில தடங்கல்களும் இருக்குது. நல்ல முயற்சி பண்ணால் சீக்கிரம் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது தடங்கள்னால் என்னென்னா, நம்ம முயற்சியில் மீளும் நம்ம முயற்சியில் இன்னும் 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 அதை ட்ரை பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க திருமணம் திருமண காரியத்திலையும் பெரிய பாதிப்புகள் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லி கொடுக்குறேன். ராகு கேது பிரீதின்னு சொல்லுவாங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் பக்கத்தில் ரெண்டு நாகர் இருப்பதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அரச மரத்துக்கடியில் பிள்ளையார், பிள்ளையாருக்கு பக்கத்தில் ரெண்டு நாகர் இருக்கிறத பார்த்துருப்பேன். தினம் போய் பாலாபிஷேகம் பண்ணுறது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதாவது உங்கள் காரியம் நடக்கிற மட்டும், நீங்கள் நினச்ச காரியங்கள் நடக்கிற மட்டும் பாலாபிஷேகம் பண்ணுறது விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். டெய்லி லலிதா சாசனம் விஷ்ணு சாசனம் வீட்டில் போடுறது ரொம்ப விசேஷம். மேற்கு தெற்கு பார்த்த வீட்டில் இருக்கிறது இருக்கவே கூடாது. இவங்களுக்கு கிழக்கு வடக்கு பார்த்த வீடு விசேஷமான பலன்களை கொடுக்கும். சாலகிராம மாலைன்னு சொல்லுவாள், அதை கழுத்தில் போட்டுக்கிறது நல்ல உன்னதமான பலன்களை கொடுக்கும். மூன் ஸ்டோன் அதுவும் டாலராக போட்டுக்கிறது இவங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்குமா.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது உங்கள் நேரம்.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
ஆ நான் பல்லடத்துலேருந்து ஸ்ரீதேவி பேசுகிறேங்க மேடம்.
ஸ்ரீதேவி, கரெக்டுங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஓகேம்மா, யாருக்காக கேட்கணும்?
மகனுக்காகங்க.
மகனுக்காக. மகன் பிறந்த தேதி நேரம் சொல்லுங்க.
ஆமாங்க. இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி மூணு.
இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி மூணு. நேரம்
மூணு மூணு பிஎம்.
மூணு மூணு பிஎம்மா?
ஆமாங்க.
ஓகே.
நட்சத்திரம் ஹஸ்தம், ராசி கன்னி.
ஆ சரிங்கம்மா, என்ன விஷயமா கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆ டென்த் எழுதியிருக்காப்லைங்க. என்ன படிக்கலாம், அடுத்து என்ன குரூப் எடுக்கலாம், எதிர்காலம் எப்படி இருக்கும்?
ஆ சரி சார்.
ஸ்ரீதேவிமா வணக்கம்.
வணக்கங்க சார்.
இருபத்தி நாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி மூணில் பிறந்திருக்காங்க. அஸ்த நட்சத்திர கன்னிராசியில் பிறந்திருக்காங்க. இவங்களோட லக்னம் வந்து கும்ப லக்னம்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
லக்னத்திலேருந்து இவங்களுக்கு ஒன்பதாம் இடம் பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரன் சம்மந்தப்பட்டு வருது. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா புதன் சம்மந்தப்பட்டு வருது. சுக்கிரன் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொன்னால் நிறையா பேருக்கு உண்டான ஒரு அற்புதமான விஷயம் நான் சொல்கிறேன்.
சரிங்க சார்.
முதல்ல இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா இவங்களுக்கு இன்ஜினியரிங் படிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதில் வந்து
சரிங்க.
சரிங்க.
ஒன்று மெக்கானிக்கல் சம்மந்தமாக வரும், அப்படி இல்லைன்னா சிவில் சம்மந்தமாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது.
சரிங்க.
ஒன்று. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, சாதாரண ஒரு டிகிரி படித்து முடித்த உடனே பேங்க் உத்தியோகம் போனாலும் இவங்களுக்கு ரொம்ப அற்புதமான, ஏன்னா சுக்கிரன் வந்து ஆட்சி, ஆட்சினா பலம் ஜாஸ்தியாக இருக்குது.
சரிங்க சார்.
அதனால் நிச்சயமாக இவங்களுக்கு வேலை வாய்ப்பில் பின்னாடி இந்த மூன்று விதமான வேலைகள் தான் இவங்களுக்கு சூட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
சரிங்க சார். சரிங்க.
ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகத்துக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு டு ஏழரை சூரிய பகவானுக்கு ஆதித்ய ஹிருத்தயம்னு சொல்லுவாங்க.
சரிங்க. சரிங்க.
அகஸ்திய மகரிஷி வந்து ராமபிரானுக்கு அருளிய அற்புதமான மந்திரம். இதை ஒரு பதிமூணு வாரம் அர்ச்சகர்கிட்ட சொல்லி இவங்க பேர் சொல்லி பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இவங்களுக்கு பெரிய மாற்றம் கிடைக்கும். பின்னாடி அரசாங்கத்து ரீதியாகவே அரசாங்க உத்தியோகமும் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டு இருக்குமா. இவங்க ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு கவலைப்பட வேண்டாம், நல்லா தான் இருக்குது. ஒன்றே ஒன்று பூர்வ புண்ணிய தோஷமும் இருக்குது. இதுக்கு பதிமூணு வாரம் சிவலிங்கத்துக்கு பாலாபிஷேகம் ஒவ்வொரு திங்கக்கிழமை பண்ணிக்கிறது பெரிய வெற்றியை தரும்.
நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது உங்கள் நேரம். ஹலோ,
ஹலோ.
உங்களோட டிவி வால்யூமை குறைச்சிக்கோங்கம்மா. உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
உங்க டிவி வால்யூம் டிவி வால்யூம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்கம்மா. ஹலோ, வணக்கம், இது உங்கள் நேரம்.
ஹலோ
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
மேம், நான் லலிதா பேசுகிறேன், கோயம்புத்தூர்லேருந்து.
லலிதாம்மா, யாருக்காக கேட்கணும்?
தம்பிக்காக கேட்கணும் மேம்.
கண்டிப்பா. அவங்களோட பிறந்த தேதி நேரம் சொல்லுங்க.
தம்பி பேர் பாஸ்கரன்.
ம்
பிறந்த தேதி வந்து ஏழு பதினொன்று
ஆ வருஷம்?
ரெண்டாயிரத்தி ரெண்டு.
ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு கரெக்டுங்களா?
ஆ correct ma'am.
நேரம்மா?
நேரம் ஏழு நாற்பத்தஞ்சு
ஏழு நாற்பத்தஞ்சு. காலையிலையா ஈவினிங்களா?
Night ma'am.
Night. சரி, என்ன விஷயமா கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
தம்பி இப்போ லெவன்த்து முடிச்சு டுவெல்த்து போகிறான்.
ஆ
அவன் அவனோட எஜுகேஷன் பற்றி கேட்கணும்.
நிச்சயமா,
காலேஜில் போய் என்ன கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கணும்.
கண்டிப்பா.
வணக்கம்மா லலிதா.
ஆ சொல்லுங்கள் சார்.
அதாவது ஃபஸ்ட்டு எல்லாரும் தன்னை பற்றி கேட்டுப்பாங்க, ஆனால் நீங்கள் அழகாக உங்களுடைய தம்பி பற்றி கேட்குறீங்க, அதுக்கே முதல் பாராட்டுதல். ஏன்னா அம்மா அப்பாவுக்கு அப்புறம் பார்த்துட்டுனா அக்கா தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க.
ஆ சரி.
நம்மளை விட பெரியவங்க அவங்க அம்மா மாதிரி இருந்து பார்த்துக்கிறது பெரிய விஷயம்.
ஆ ஓகே சார்.
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஜாதகம். இந்த ஜாதகம் ஒன்பதாம் இடம். இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டோம்னா சனி பகவான் சம்மந்தப்படுறதா இருக்குது. இந்த சனி பகவான் சம்மந்தப்படக்கூடிய இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு சனி பகவான் நல்லா இருக்காரா, நல்லா பலமுள்ளதாக இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது ரெண்டு விதமான படிப்புகளுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. முதல் பார்த்துட்டிங்கன்னா மருந்து, மருத்து, மருத்துவம், மருத்துவத்துக்கு அவ்வளவுக்கு வாய்ப்புகள் சிறப்பாக இல்லை. சரி, அடுத்தது எதுக்கு போகலாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒன்று இரும்பு சம்மந்தமான, அதாவது மெக்கானிக்கல், மெக்கட்ரானிக்கல் இந்த மாதிரி இன்ஜினியரிங் படிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும், அப்புறம் அக்கௌண்ட் சம்மந்தமாக இந்த ரெண்டு தன்மைகளும் இவங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்குது. அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்மந்தமாக இவங்களுக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி பண்ணால் பெருமளவு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அது தவிர இவர் ஏதாவது மரைன் இன்ஜினியரிங் அப்படி இல்லை ஏர்ஃபோர்ஸ் சம்மந்தமாக படிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது இப்போதைக்கு வேண்டாம். ஏன்னா பின்னாடி வேலை வாய்ப்பு கொஞ்சம் தடங்களாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஜாதக ரீதியாக பெரிய கோளாறுகள் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த ஜாதகத்துக்கு உண்டான விசேஷமான ஸ்டோன் என்னென்னா க்ரீன் கிராஸ் அப்படிங்கிற ஸ்டோன். அது கழுத்தில் டாலராக வாங்கி போட்டுக்கிறதும், ஒவ்வொரு புதன்கிழமை பிள்ளையாருக்கு தேன் அபிஷேகம் பண்ணிக்கிறது உன்னதமான பலன்களை கொடுக்கும்.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது உங்கள் நேரம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
கன்னியம்மாள் மேடம்.
கன்னியம்மாள்.
ஆமாம் மேடம். வணக்கம் மேடம்.
யாருக்காக கேட்கணும்?
எனக்கு தான் மேடம்.
நிச்சயமா. உங்க பிறந்த தேதி நேரம் சொல்லுங்கம்மா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு.
எண்பத்தி ரெண்டுங்களா?
ஆமாம் மேடம்.
ஓகே, தேதி மாதம் சொல்லுங்க.
ஆடி மாதம் ஒன்றாந்தேதி மேடம், திங்கக்கிழமை, சனிக்கிழமை இரவு பதினோரு மணிக்கு.
ஆடி மாதம் ஒன்னாம் தேதி. சரி, ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரம்.
ஓகே, என்ன விஷயமா கேட்கணும்னு நினைக்கிறீங்கம்மா?
வேலையை வேலை கிடைக்குமா எனக்கு? கஷ்டமாக இருக்குது. வேலைக்காக நான் ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
சரி.
அதுக்கப்புறம் வந்து அவர் எக்ஸ்பயர்டு இல்லை, ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு.
ம்
எதனால் இப்படி ஆச்சு அப்படின்னு தெரியல.
ம்
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் மேடம்.
சரி, கண்டிப்பா.
வணக்கம் கன்னியம்மா.
ஆ வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
இவங்க உங்களோட இதை பொறுத்தளவுக்கு இப்போ ஏதேனும் வேலைக்கு போயிட்டு திருப்தி இல்லாமல் இடமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? வேலை இல்லை வேலை வேணும்னு நினைக்கிறீங்களா?
வேலை க கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ம்
அது கிளாஸ் போயிட்டு படிச்சுட்டு இருக்கேன்.
ம்
அவர் வேலையும் எனக்கு எதுவும் கிடைக்கவே இல்லை. அவர் டிரான்ஸ்போர்ட்டில் இருந்தார்.
மே ஓகேம்மா. மேக்ஸிமம் உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் உங்களுடைய பிரச்சனை பிரகாரம் உங்கள் ராசிக்கு இருக்கா?
எங்கள் வீட்டுக்காரர் வேலை.
கன்ஃபார்மாக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா ரிஷபராசிக்கு ஒரு ஒரு இப்போதைக்கு என்னென்னா அஷ்டம சனி நடக்கிறது இல்லையாம்மா?
சரி சார்.
இந்த அஷ்டம சனி அப்போது சில விஷயங்கள் வந்து நம்ம ரொம்ப கேர் எடுத்து பார்க்காம இருந்துட்டு இருப்போம்.
ஆமாம் சார்.
அதனால் ரொம்ப முக்கியமாக அவங்கக்கிட்ட, அதாவது கவர்மெண்ட் சைட்லேருந்து வரக்கூடிய கால் ஆஃபர், அதே சமயம் கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய எக்ஸாமினேஷனு, கவர்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு எடுக்கக்கூடிய தேதி, இதெல்லாம் ரொம்ப அழகாக நோட் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம்
ஏன்னா அஷ்டம சனிங்காட்டி சில விஷயங்கள் மறக்கப்படும், இல்லைன்னா மறைக்கப்படும்னு சொல்லுவாங்க.
ரொம்ப டென்ஷனாகவே இருக்குது சார்.
அதனால் அப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமை சனீஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். ஓம் ராஜயோகியே நமகங்கிற மந்திரத்தையும் ஓம் சௌபாகிய தேவியே நமகங்கிற மந்திரத்தையும் டெய்லி ஜபம் பண்ணிக்கிறது விசேஷமான பலன் இருக்கும்.
சரிங்க சார்.
வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு கோயில் இருந்தால் ஒவ்வொரு சனிக்கிழமை போய் மகாவிஷ்ணுவுக்கு அர்ச்சனை பண்ணுறது உன்னதமான பலன். உடல் உபாதைகள் இல்லாமல் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள். ஆக நீங்கள் கேட்டது அரசாங்க உத்தியோகம் நிச்சயம் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குமா உங்கள் ஜாதகத்தில்.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது உங்கள் நேரம்.
ஆ ஹலோ, நான் கோயம்புத்தூர்லேருந்து ரோகிணி பிரியா பேசுகிறேன்.
ரோகிணிமா, யாருக்காக கேட்கணும்?
ஆ எனக்கு தான் மேம் கேட்கணும்.
சரி, உங்களோட பிறந்த தேதி நேரம் சொல்லுங்க.
ஆ March twenty nineteen ninety five காலையில் eight twenty four.
ம் Eight twenty four. Okay, ராசி நட்சத்திரம் தெரியுங்களா?
ஆ துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், மேஷ லக்னம்.
என்ன விஷயமா கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆ நான் கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். எல்லா எக்ஸாமும் ஒன் ஆர் டூ மார்க்ஸில் போயிடுது.
ம்
அப்புறம் மேரேஜ் வந்து கொஞ்சம் வர மாதிரி இருக்குது, தென் டிலே ஆகிட்டு போகுது. ஸோ அதனால சார் கிட்ட கேட்கணும்.
சரி, கண்டிப்பா.
வணக்கம் ரோஹிணி.
ஆ வணக்கம் சார்.
கோயம்புத்தூரில் எங்கே இருக்கீங்க?
ஆ ஒண்டிப்புதூர் சார் நாங்கள்.
ஒண்டிப்புதூர், சிங்காநல்லூர் தாண்டி இல்லையா?
ஆ ஆமாம் சார்.
குட். உங்களுக்கு சுவாதி நட்சத்திரம் துளாராசியில் பிறந்திருக்கீங்க, மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்க.
ஆ
ஃபஸ்ட்டு விஷயம் நான் ரெண்டு கேள்வி கேட்குறேன். ஒன்று, எனக்கு கவர்மெண்ட் மட்டும்தான் எதிர்பார்க்குறேன், இல்லைன்னா பரவாயில்ல ப்ரைவேட்லேயே எதிர்பார்க்குறேன். ரெண்டு கேள்வியில் ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணுங்கள்.
சார் கவர்மெண்ட் மட்டும்தான் எதிர்பார்க்குறேன்.
சரி, இந்த ஜாதக ரீதியாக அப்போ நீங்கள் நிறையா பிராயஸ்தம் பண்ண வேண்டியிருக்கும். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண காரியத்தை பற்றி கேட்டிருந்தீங்க இல்லையா?
ம் ஆமாம் சார்.
திருமண காரியம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறைய இருந்துட்டுருக்கு. திருமண காரியத்துக்கு நிறைய வெற்றிகள் உண்டு. நினச்ச காரியம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ரெண்டாவது, நீங்கள் பண்ணக்கூடிய பிராயஸ்தம் நிறையா பண்ணணும்னு சொன்னேன்ல, அதில் என்னென்னு ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அப்பா அம்மா அவங்க கா இதுக்கு ராமேஸ்வரம் போயிட்டு வர்றது விசேஷமான பலன்களை கொடுக்கும். அங்கே வந்து பித்ருசாந்தின்னு சொல்லுவாங்க. அது பித்ருசாந்தி நிவர்த்தி பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ராமேஸ்வரத்துக்கு ஞாயிறு அல்லது திங்கக்கிழமை போகணும். அது தவிர பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நீங்களே போய் அர்ச்சனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். மஞ்சள் கலர் வேஷ்டி துண்டு அல்லது மஞ்சள் கலர் புடவை அதை வியாழக்கிழமை நாள் யாருக்காவது தானம் பண்ணிக்கிறது உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல மாற்றம் முன்னேற்றத்தை தருமா. சீக்கிரமாக உங்களுக்கு நல்ல உத்தியோகம் அமையறதுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வேண்டுதலோட சக்ஸஸ் பண்ணுங்க அதை.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது உங்கள் நேரம்.
வணக்கம். வணக்கம்மா. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
மணி மகேஷ் ஐயாவுக்கும் வணக்கம்.
வணக்கம்மா,
என் மகளுக்கு வரன் வேண்டி நான் உங்கள்கிட்ட கேட்போன்னு வந்திருக்கேன்.
உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் பிரேமலதா, என் மக பேர் பிருந்தா.
பிருந்தா, பிரேமலதா சொல்லுங்கம்மா. அவங்களோட டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கள் பிருந்தாவோடது.
இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு.
ம் ம் தொண்ணூற்றி நாலில் பிறந்திருக்காங்க.
உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, வெள்ளிக்கிழமை ராத்திரி இரவு பத்து நாற்பதுக்கு பிறந்தாங்க.
வெள்ளிக்கிழமை இரவு எத்தனை மணிக்கு?
பத்து நாற்பதுக்கு பிறந்தாங்க.
எத்தனை மணிக்கு?
பத்து நாற்பது.
பத்து நாற்பதுக்கு இல்லையா?
ஆமையா
சரிம்மா. இவங்களுடைய கரெக்டாக பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் இல்லையா? மகர ராசி.
ஆமை ஆமையா.
உத்திராட நட்சத்திரம் மகராசி. என்ன கேள்வி?
பாப்பாவுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அமையறதுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஐயா.
ம் சூப்பர்மா. இவங்க ஜாதக ரீதியாக பார்த்துட்டிங்கன்னா நல்ல வரனா அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப தூரமெல்லாம் கிடையாதுமா, பக்கத்துலேயே அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது.
ரொம்ப நன்றிங்க.
முடிஞ்ச அளவுக்கு தெற்கு சைடு, அதாவது தெற்கு தென்கிழக்கு சைடு இவங்களுக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குமா.
சரி சரி.
இவங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசை ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இருபத் முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ராகு தசை நடக்கிறது. ராகு தசையில் பொதுவாக நம்ம ஏதாவது சொல்லும் போது நெகட்டிவாக பேசுவாள். நெகட்டிவானா நம்ம இப்போ பண்ணணும்னா வேண்டாம், இல்லை அதாக்கும் இதாக்கும்னு க்ராஸாக பேசுகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டுருக்கு. ராகு கால துர்க்கைக்கு பூஜை பண்ணணும். அதாவது செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பூஜை பண்ணால் நல்ல பலன்கள் கொடுக்கும். அதில் இப்போ நடக்கிறது குரு புத்தி. குரு பார்க்கும்போது கோடி நன்மைன்னு சொல்லுவா. நீங்கள் நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. பண சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வராது. அப்படி இருந்ததுன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. திருமணத்துக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நினச்சதை விட நல்லபடியாக நடக்கும். ஒன்று. ரெண்டாவது ஐக்கியம ஜபம்னு சொல்லுவாங்க. வீட்டு பக்கத்துல இருக்க கோயில் அர்ச்சகர்கிட்ட போய் சொல்லுங்கள், ஐக்கியம ஜபம். இந்த ஜபம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். பொன் பொண்ணுக்கும் குடும்பத்தாருக்கும் ஒற்றுமைகள் ஜாஸ்தியாக இருக்கும்.
நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது உங்கள் நேரம்.
பவ பவானி சார், ஆவடியிலேருந்து பேசுகிறேன்.
பவானிம்மா, யாருக்காக கேட்கணும்?
ஆமாம், என் பையன் கார்த்திகேயனுக்காக.
கார்த்திகேயனுக்காக. அவங்களோட பிறந்த தேதி நேரம் சொல்லுங்க.
ஆமாம், அவனுடைய பிறந்த தேதி இருபத்தஞ்சி பன்னெண்டு தொண்ணூற்றி மூணு காலை.
ஆ ம் இருபத்தஞ்சு பன்னெண்டு தொண்ணூற்றி மூணு.
ஆமாம், காலை ஏ ஏழு இருபத்தஞ்சுக்கு.
சரிங்கம்மா. ராசி நட்சத்திரம் தெரியுமா?
பரணி நட்சத்திரம், மேஷ ராசி.
ம் என்ன விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
அவனுடைய வேலைக்காக
சரி, கண்டிப்பா.
வேலைக்காக மேடம்.
வணக்கம் பவானிமா.
வணக்கம் சார். வணக்கம்.
பரண நட்சத்திரம் மேஷராசியில் பிறந்திருக்காங்க.
ஆமாம் சார்.
வேலை வாய்ப்புக்காக கேட்டிருக்கீங்க. ஆறாம் இடத்துல கேது இருந்துன்னு இருக்கு. இந்த ஜாதகத்தில் வேலைக்கு போய் ஒரு இடத்துல இல்லாமல் மாறி மாறி வர்றது, மாற்றங்கள் நிறையா இருந்துட்டு இருக்கிற மாதிரி இப்போதைக்கு இருக்காமா?
ம்
இப்போ வரைக்கும் வேலைக்கு போகலையா?
இல்லை சார், அவன் இப்போ அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கான்.
ம் அரசாங்க உத்தியோகத்துக்கு உண்டான எக்ஸாமினேஷனில் எழுதிட்டாரா?
அது கிடைக்குமா?
கரெக்டாக பதிவு பண்ணிட்டாரா?
எழுதிட்டு இருக்காரு சார், எழுதிட்டு இருக்கான் சார்.
ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு உண்டான அதிபதி லக்னத்திலேயே இருக்கார். அதுவும் குருவுடைய வீட்டில் இருக்கார். புதன் கூட சேர்ந்துருக்காரு. அதே மாதிரி செவ்வாய் கூட சேர்ந்துருக்கு. நினச்ச காரியம் நிறைய நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ப்ரைவேட்டாக போனார் அப்படின்னு சொன்னால் ஒரு இடத்துல இருக்க மாட்டார். அந்த இடத்த குத்தம் சொல்லிட்டு வந்துடுவார். அதாவது அந்த முதலாளிக்கே புத்திமதி சொல்லுவார்னு சொல்லுவாங்க இல்லையா, குத்தம் சொல்லிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் ரிங் ஃபிங்கரில் கோமேதகம் வைடூரியம் மட்டும் போட்டுக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மூன் ஸ்டோன் போட்டுக்கிறது இவங்களுக்கு மன ஓட்டங்கள், அதாவது தெல்ல தெளிவாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும், க்ரீன் ஸ்டோன் போட்டுக்கிறது இவங்களுக்கு மேலும் அரசாங்க உத்தியோகத்துக்குண்டான வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொடுக்கறதாக இருந்துருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஆதித்ய ஹிருதயம் ஸ்தோத்திரத்தை காதில் கேட்கறதும், ருத்ர சமக்கம்னு சொல்லுவாங்க, இந்த ருத்ர சமக்கம் காதில் கேட்கறதும் விசேஷமான பலன்களை கொடுக்கும். மேலும் மேலும் அந்த சூரியனை வலுப்படுத்தக்கூடியதாகவும் நிச்சயமாக வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகளும் நிறையா இருக்குமா.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது உங்கள் நேரம்.
ஹலோ
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
சார், கல்யாண சுந்தரம்.
கல்யாண சுந்தரம், யாருக்காக கேட்கணும்?
எனக்கு தான்.
சரி, உங்களோட பிறந்த தேதி நேரம் சொல்லுங்க சார்.
ஹலோ.
ஹலோ.
இருபத்தி ஒம்பது எட்டாவது மாதம்
ஆ வணக்கம்.
இருபத்தி ஒன்பது எட்டாவது மாதம்
ஆ ரெண்டாயிரத்தி ஒன்று.
ரெண்டாயிரத்தி ஒன்று. நேரம் சொல்லுங்க சார்.
நேரமா காலையில் சாயங்காலம் நாலரை மணி,
காலையிலையா சாயந்தரமா?
சாயந்தரம் அஞ்சரை மணி.
நாலரை நீங்க அஞ்சரை, எது கரெக்டான டைம்?
கரெக்டாக அஞ்சரை மணி தான்.
அஞ்சரை மணி. சரி, ஓகே. என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
நேரம் எப்படி இருக்குது?
உங்களோட நேரம் எப்படி இருக்கு அப்படின்றீங்களா?
ஆ.
சார்.
கல்யாண சுந்தரம், ஃபஸ்ட்டு நம்மளுடைய டைம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லணும். நேரம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா இது உங்கள் நேரம், அதுதான் உங்கள் நேரம்னு சொல்கிறது. நேரம் நல்லா இருக்கா? நல்லா இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பூர்வ புண்ணிய தோஷங்கிற தோஷம் இருக்குது. பூர்வ புண்ணிய தோஷம் அவ்வளோ விசேஷம் இல்லை. இந்த பூர்வ புண்ணிய தோஷத்துக்கு என்ன பிராயஸ்தம் பண்ணிக்கிற நரசிம்மரை வேண்டது உன்னதமான பலன் கிடைக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை நரசிம்மருக்கு வெற்றிலை மாலை, ஏலக்காய் மாலை போடுறது நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நேரம் நல்லா இருக்கான்னு கேட்டீங்க, நிச்சயம் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த வழிபாடு மேலும் மெருகேற்றி கொடுக்கும்பா.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது உங்கள் நேரம். ஹலோ. ஓகே சார், இன்னைக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் எல்லாருமே கேட்டது கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
ஸோ இதுலேயே இன்னொரு விஷயமும் இருக்குது, கஷ்டப்பட்டு நிறைய வேலை செய்வாங்க, பட் என்னதான் கஷ்டப்பட்டு செஞ்சாலும் அதுக்கான பலன் வந்து கரெக்டாக கிடைக்காது. இதுக்கான ரீசன் என்ன, என்ன பண்ணால் அதுக்கான பலன் கரெக்டாக நமக்கு கிடைக்கும் சார்?
அதாவது நீங்கள் சொன்னது கரெக்ட். அதாவது உத்தியோகம் அப்படிங்கிறது ரொம்ப புருஷ லட்சணம், இன்றைக்கி ஸ்திரீ லட்சணம், எல்லா லட்சணமும் உத்தியோகம்தான் மாறிடுது.
ம்
உத்தியோகம்தான் ஒரு மனுஷனுடைய அவங்களுடைய வேலையை வச்சு தான் அவங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே இருந்துன்னு இருக்குது.
ம்
ஒருத்தர் நல்ல ஸ்டேஜில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தானாக மதிப்பு தேடி வருது.
ம்
ஒருத்தர் நல்ல ஸ்டேஜில் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க நல்லா நல்லா உண்மையை பேசினாலும் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் அவங்க பேர் வந்து வெளியில் தெரியறது கிடையாது. இதுக்கு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியம் சூரிய பகவான் தான்.
ம்
இந்த சூரிய பகவான் இப்போ கேட்டவங்க அத்தனை பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர்த்த தவிர மீதி எல்லாருக்குமே சூரியன் வீக்காக இருக்குது. அதனால தான் பித்ருதோஷம் நிவர்த்தி பண்ணிட்டு வாங்க பண்ணிட்டு வாங்க பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
சரி.
ஸோ பித்ருதோஷம் இருந்ததுனாலே இந்த தடங்கல்கள் யதார்த்தமாக.
ம்
சூரியன் வந்து ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியம், குரு ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டுமே வலுப்பட்டதுன்னா அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது மட்டும் இல்லை, கிடைச்சதுக்கப்புறம் நல்லா வேலை செய்யறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும்.
ம்
கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ஏன் எனக்கு பலன் கொடுக்கறதில்ல, தசாபுத்தி தான், வேற ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிறது சிரமப்பட்டதுக்குண்டான பலன்கள் நிச்சயம் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குமா.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர் பார்ப்போம். வணக்கம், இது உங்கள் நேரம்.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
நான் எங்கள் பையன்.
உங்க பேர் சொல்லுங்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, எங்கள் பையனை கேட்கணும் நான்.
சரி, கண்டிப்பா. உங்க மகனோட பிறந்த தேதி நேரம் சொல்லுங்க.
பதிமூணு பன்னெண்டாவது பதிமூணாம் தேதி பன்னெண்டாவது மாதம்.
ம் ம் ஹலோ. ஓகேம்மா, ரொம்ப நன்றி சார். எனிவேஸ், இன்னைக்கு ஓவரால் பார்த்தீங்கன்னா நான் கேட்ட மாதிரி ஏற்கனவே கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நிறைய பேர் கேட்டாங்க, அண்ட் நேரம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க.
ஆமாம். ம்
கண்டிப்பாக நீங்கள் சொன்ன பலன்கள், அதே நேரத்தில் பரிகாரங்கள், அது எல்லாமே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
ரொம்ப ரொம்ப நன்றி சார் நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு.
நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டிங்கன்னா ஏராளமான உலகெங்கு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்க. ஜோதிட சாஸ்திரம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பெரிய ஒரு பெரிய சித்தர்கள் கொடுத்த ஒரு பெரிய கலை. இந்த கலையை வாழ்க்கைக்கு ஒரு பெரிய லைஃப் சைக்கிள், அதாவது லைஃபுக்கு ஒரு பெரிய கைடன்ஸாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி நிறையா பேர் கால் பண்ணியிருக்காங்க. ஸ்வேதாங்கிறவங்க, சந்திராங்கிறவங்க, கவிதா அப்படிங்கிறவங்க, கலாங்கிறவங்க, ஷியாமலா தேவி, ஸ்ரீதேவி, லலிதா, ரோகிணி, பிரேமா, பவானி, கல்யாண சுந்தரம், கன்னியம்மாள். நடுவில் பார்த்துட்டிங்கன்னா கடைசியில் பேசினவங்களுக்கு கால் கட்டாயிடுச்சு, அவங்க பேரும் அவங்க சொல்லலை. ஸோ இத்தனை பேருக்கு லைன் இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக பல பேருக்கு ஜோதிட சாஸ்திரத்தோடைய விஷயத்தை என்னால் சொல்ல முடிஞ்சுது. அதுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லி இந்த நிகழ்ச்சி ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இன்னும் மேலும் மேலும் ஒவ்வொரு திங்கள் சனிக்கிழமை இதை பற்றி நிறையா விஷயங்கள் சொல்லணும்னு வேண்டிண்டு இறைவனுடைய அனுகிரகத்தில் எல்லா வளன்களும் நலங்களும் பெறணும்னு பிரார்த்தனை பண்ணி, முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே உருகை முகன் தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கைதுழுவேன் நான். வேல் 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 முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. நன்றி.